இந்த ஆலயத்தை வழிபட்டா மறுபிறவி கிடையாதுங்கிறது ஐதீகம். அதுமாதிரி இந்த க்ஷேத்திரத்துல அவ்வளவு சீக்கிரம் யாராலும் தரிசிக்க முடியாது, பிராப்தம் வேணும். பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் பண்ணவா மறுபிறவி இல்லாதவா இங்க தரிசிக்கலாம். வருஷத்துல இருந்தா மாசத்துல இருந்தா அந்த சூரிய மண்டல் வாசலான திறப்பும் இந்த பிரதோஷ வாசலானது அவ்வளவு சிறப்பான வாசல். அந்த வாசனா போகும்போது இருபத்தோரு தடவை பித்திரு சாபங்கள் நிவர்த்திங்கிறது ஐதீகம். சுவாமிக்கு புஷ்பங்கள் அர்ச்சனை கிடையாது, ருத்ராட்சம் மட்டும்தான் அர்ச்சனை. அந்த அர்ச்சனை பண்ண ருத்ராட்சத்தை வாங்கி கழுத்துல அணியாம இந்த சுவாமி அம்பாள் நாமதேயத்தை ஜபமா பாராயணமா பண்ணா அந்த சுவாமி என்ன காரியமோ அந்த காரியத்தை சித்தி பண்ணி கொடுக்கறதா ஐதீகம். அன்னதானத்துக்கு பேர் போன ஊர் இந்த ஊர். அன்னதானம் பண்ணி சாப்பிட்டா அந்த க்ஷேத்திரத்துல சரீரத்துல வியாதி நிவர்த்தி, ஜென்மா செய்த பாவங்க நிவர்த்தி. அதனால அன்னதான தட்சிணாமூர்த்தி, அம்பாளுக்கே அன்னதானம் பண்ணார் தட்சிணாமூர்த்தி. யார் ஒரு மனசார பிரதோஷத்தனி அம்பாள் அண்ணன் சாப்பிட கூப்பிடுறாலோ வந்து அம்பாள் வந்து அண்ணன் சாப்பிட்றதா ஐதீகம். இந்த ஞானத்தை ததை யார் ஒரு ஸ்நானம் பண்ணி ஒரு செப்புக்கு பாத்திரத்துல தண்ணி கொண்டாந்து அபிஷேகத்தை கொடுக்குறாளோ இருபத்தோரு பிரதட்சணமா வந்து அந்த காரியமானது சித்தியாகும். சனியை சம்ஹாரம் பண்ணி திரும்பி ஆயுள் கொடுத்தோம்னா சனியோட உபாதைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகுங்கிறது ஐதீகம். இந்த க்ஷேத்திரத்தை அவ்வளவு விசேஷமான க்ஷேத்திரம். ஹரஹர நம பார்வதீபதையே, ஹரஹர மகாதேவ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அன்பார்ந்த பக்தர்களே, இந்த ஊர் பேர் தேப்பெருமாநல்லூர்னு பேர். கும்பகோணத்திலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சுவாமி பேர் விஸ்வநாத சுவாமி, அம்பாள் பேர் வேதாந்த நாயகின் பேர். இந்த ஆலயத்தை வழிபட்டா மறுபிறவி கிடையாதுங்கிறது ஐதீகம் இந்த க்ஷேத்திரத்துல. பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் பண்ணவா மறுபிறவி இல்லாதவா இங்க தரிசிக்கலாம். எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த க்ஷேத்திரத்துல சுவாமி சனீஸ்வர பகவானை இங்க சம்ஹாரம் பண்ணி திரும்பி ஆயுள் கொடுக்கிறார். ஏன்னா சனீஸ்வர பெருமான் சுவாமியை சஞ்சனம் பண்ணிட்டு ஈரேழு லோகத்தை ஆடுற ஈஸ்வரனை நான் பிடிச்சிட்டேன்னு ஆணவமா சொல்லிடுறார். ஆனா சுவாமி என்ன பண்றா, கோவம் உண்டு சனீஸ்வரனுக்கு இவ்வளவு ஒரு ஆணவம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை மந்திரபைரவ அவதாரமா எடுத்து தெற்கு பக்க வாகனம் கொண்டு சனீஸ்வரன் ரெண்டா கழிச்சிடுறார். சம்ஹாரம் பண்ணா சுவாமிக்கு தோஷம் ஏற்படுது. நாரதர் சொல்றார், சுவாமி இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணாதான் இனிமே நீங்க விஸ்வரூபம் காட்சியானதை எடுக்க முடியும். சனீஸ்வரனை சம்ஹாரம் பண்ணா தோஷமானது உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ண தன்னைத்தானே பூஜித்து பன்னெண்டு ஜோதிர்லிங்க சுரூபமா ஒரே இடத்துல அவதாரமா எடுத்தார். திரும்பி சனீஸ்வரனுக்கு ஆயுள் கொடுக்கிறார். சனீஸ்வரன் ஆயுள் பெற்றதுனால என்ன சொல்றாருன்னா, மனிதன் ஜாதகத்தை ஆயுள்காரகன் ஆயுளை இழந்து திரும்பி கிடைச்சதுனால மானிட பிறவி இங்க தரிசனம் பண்ணா மறு ஆயுள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாரு இங்க ஆயுளை. ஆனா இங்க தரிசனம் பண்ணா மறு ஜென்மம் கிடையாது அப்படிங்கிறது ஐதீகம். ஜனன காலத்துல நமக்கு என்ன ஜாதகத்துல ஆயுள் இருக்கோ அது வரைக்கும் ஆயுள் உண்டு. சில பேர் நினைப்பா அந்த ஆலயத்துக்கு வந்தா உடனே ஆயுள் இதாயிடும் அப்படி அப்படிலாம் கிடையாது. இந்த மனிதன் ஜாதகத்தை ஜனன காலத்துல இந்த ஜென்மால எது வரைக்கும் ஆயுள் இருக்கோ அது வரைக்கும் இங்க தரிசனம் பண்ணா பண்ணிட்டு போனா மறு ஜென்மம் கிடையாது அப்படிங்கிற இங்க ஐதீகம். நவகிரகத்தை சூரியன் சுவாமி பார்த்து பூஜிக்கிற ஐதீகம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் சூரியன் பூஜிக்கிற ஐதீகம். சூரிய பகவான் பக்தருக்காக வருஷத்துல இரண்டு நாள் மாசத்துல இரண்டு நாள் சுவாமி இங்க வந்து சூரிய பகவான் சுவாமி வந்து இங்க விட்டு கொடுக்கறதா ஐதீகம். ஏன்னா வருஷத்துல ஒரு நாள், மாசத்துல ரெண்டு நாள், வருஷத்துல ரெண்டு நாள் கொடுக்குறார்.
வருஷத்துல வந்து மாசி மகம் மகா சிவராத்திரி இந்த வாசல் திறந்திருக்கும். மாசத்துல இரண்டு பிரதோஷம் ஷாயர்ச்ச நாலு டு ஏழரை மணி வரைக்கும் திறந்திருக்கும் இந்த பிரதோஷ வாசலானது. அவ்வளவு சிறப்பான வாசல். சூரிய பகவான் இந்த வாசலை விட்டு தரன்னா இருபத்தோரு தடவை பித்ருசாபம் நிவர்த்தி. பித்ருகாரகன் தன்னோட முன்னூத்தி அறுபத்தஞ்சாம் பூஜைக்கு வா வாசலை வந்து மனிதனுக்காக விட்டு கொடுக்கறதுனால அந்த வாசனா போகும்போது இருபத்தோரு தடவை பித்ருசாபங்கள் நிவர்த்திங்கிறது ஐதீகம் இந்த க்ஷேத்திரத்துல. ஸ்தல விருட்சம் வில்வமரம். வில்வமரத்தனை ரெண்டாயிரத்தி பத்து சூரிய கிரகணத்தனி பாம்பு வில்வமரத்தனை வில்வம் பறிச்சிருந்து சுவாமிக்கு போட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழுல பாம்பு சட்டை இங்க ருத்ராட்ச கவசம் இருக்கு. வருஷத்துல ஒரு நாள் மாசி மகத்தன்னைக்கு அந்த ருத்ராட்ச கவசமான சாத்தும். அந்த சாத்தக்கூடிய கவசத்தை தரிசனம் பண்ணா சிவயோஜ்ய ராஜபதவி கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு. அந்த கவசத்துல ரெண்டாயிரத்தி பதினேழு பாம்பு சட்டையை கட்டி அதன் மேலே உரிச்சு வச்சிருந்தது. அதுமாதிரி இந்த க்ஷேத்திரத்துல அவ்வளோ சீக்கிரம் யாராலும் தரிசிக்க முடியாது. பிராப்தம் வேணும், பூர்வ ஜென்மத்தை புண்ணியமானவா மறுபிறவி இல்லாத தரிசிக்கிறாங்க. தீர்த்தம் யம தீர்த்தம் ஞான தீர்த்தமா வந்து இந்த ஞான தீர்த்தத்தை யார் ஒரு ஸ்நானம் பண்ணி ஒரு செப்புக்கு பாத்திரத்துல தண்ணி கொண்டாந்து அபிஷேகத்தை கொடுக்குறாளோ இருபத்தோரு பிரதட்சணமா வந்து அந்த காரியமானது சித்தியாகும். மகரந்த மகர்ஷி தன்னோட காட்சி அதில் தான் கிடைச்சது. அதனால் அந்த க்ஷேத்திரமான தீர்த்தமானது ஞான தீர்த்தமா வழங்குறதுனா எந்த காரியமும் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிற சனியை சம்ஹாரம் பண்ணி திரும்பி ஆகி கொடுத்ததுன்னா சனியோட உபாதைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகுங்கிறது ஐதீகம் இந்த க்ஷேத்திரத்தை. அவ்வளோ விசேஷமான க்ஷேத்திரம். இங்க அம்பாள் பார்த்தீங்கன்னா வேதத்துக்கு நாயகி வேதாந்த நாயகியா இருக்கா. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அம்பாள் வேதங்கள் சொல்றா. அம்பாளோட வாய் இதழ் மேலுங்கிழுமா திறந்த மணிக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சா இங்க வேதங்கள் சொல்லி இந்த சுவாமிக்கு வாடாத மலர்னு சொல்லக்கூடிய ருத்ராட்சம் தான் இங்க அர்ச்சனைங்கிறதுனால அம்பாள் தே நித்தியம் வந்து இந்த புஷ்பத்தை வேதங்களை சொல்லி வாடாத மலரா மாத்திரா அப்படிங்கிற ஐதீகம். இந்த சுவாமியை யாரு மறுபிறவி இல்லாதவ தரிசிக்கிறாங்கிறதுனால அகத்திய ரிஷி தரிசிக்க வரார் சுவாமியை. சுவாமி அகத்திய ரிஷி தரிசிக்க வரும்போது சுவாமி என்ன பண்றார், மகரந்த மகர்ஷி கூப்பிட்டு என்னை அகத்திய ரிஷி வழிபட வரார். அவருக்கு மறுஜன்மம் இருக்கு, வரவிடாம தடுத்துருங்கிறார். சுவாமி சொன்ன பேச்சை கேட்டு வரக்கூடிய வழியில இடையூறா நெடுக மகரந்த பூக்குன்னு சொல்லக்கூடிய பூனால நெடுக பூத்துறார். நெடுக பூவா இருக்குன்னா அகத்திய ரிஷிக்கு வழிபட வழி இல்லை. எல்லா பக்கமும் புஷ்பமா இருக்கே, இது யாரோட வேலையா இருக்குன்னு ஞான திருஷ்டியாட்டு பார்க்கிறார். மகரந்த மகரிஷி வேலையா இருக்கு, மகரந்த மகர்ஷியை வழி விடுங்கோ, சுவாமியை பார்க்க போகணுங்கிறார். இல்லை முடியாது அப்படிங்கிறார். அதனால கோபம் கொண்டு பூ போல இருக்கிற முகம் யாழி முகமா போ சாபம் கொடுத்துறார். யாழி முகமா மாறுறார் மகரந்த மகர்ஷி. யாழி முகமா மாறணும்னு கேட்கிறார். என்னையே சுவாமி அனுப்பி வச்சார், எனக்கே சாபமா எடுத்துக்கிறேடா இல்லையான்னு கேட்கிறார். இன்னும் நீ ஆணவத்துல பேசுற, தேவர் முனிவர் ரிஷி எவருமே அர்ச்சிக்காத பொருள் வாடாத மலரா கொண்டு எந்த சுவாமியை நீ தரிசிக்க விடாம இடையூறு பண்ணியும் அந்த சுவாமியை பூஜித்தா உன்னோட சாபமான நிவர்த்தி அப்படிங்கிறார். அதனால இப்படி ஒரு சாபம் கொடுத்துட்டேன், இனிமே சுவாமியை பார்க்குற பாக்கியம் எனக்கு இல்லை அப்படின்னு அகத்திய ரிஷியை தரிசிக்கிற திரும்பி போயிடுறார். மகரந்த மகர்ஷி வந்து இங்க பூஜை பண்றார். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான புஷ்பங்களா பூஜை பண்றார். எல்லா புஷ்பங்களும் பண்ணிட்டார். நெருப்பு மண்ணு வரைக்கும் சுவாமிக்கு பண்ணிட்டார்.
அவரோட சாப நிவர்த்தி ஆகலை. அப்ப அம்பாள்கிட்ட ஒரு நாள் மண்டிக்கிட்டு அழுகுற, அம்மா இத்தனை வருஷமா நான் பூஜிக்கிறேன், இந்த சாபத்துக்கு மோச்சனமே கிடையாது. அம்பா இந்த க்ஷேத்திரத்தை தீர்த்தம் யம தீர்த்தமா இருக்கு, ஞான தீர்த்தமா அம்பாள் மாத்தினா அதை ஸ்நானம் பண்ணார். சுவாமிக்கு அபிஷேகத்தை ஜனம் கொண்டாந்து சேர்க்க சொல்றா. அதே மாதிரி சேர்க்கிறா. சேர்க்கும் போது தன்னை அறியாம தடுமாறி தன் கைப்பட்டு ருத்ராட்ச மாலை அருந்து சுவாமி திருமேனியில விழுந்து காட்சி கொடுத்தார் சுவாமி. ருத்ராட்சம் மட்டும்தான் இவ்வளவு ஒரு காட்சியா, இது வாடாத மலராச்சே, இது நான் பூஜித்து பார்ப்போம்னு ஒரு முகத்துல பதினாலு முகம் வரைக்கும் இருந்தது. அதெல்லாம் எடுத்து தன்னை சுவாமிக்கு அர்ச்சனை பண்றார். அர்ச்சனை பண்ணி தன்னோட சாபத்தை நிவர்த்தி பண்ணிக்கிட்டார். நிவர்த்தி பண்ணா சுவாமிகிட்ட கேட்கிறா, என்ன கேட்கிறா, இந்த க்ஷேத்திரத்துல வந்து யார் தரிசனம்னா என்ன தேடி வியாதி நோய் நொடி இல்லாம எல்லாமே இருக்கணும், ஒரே வரமா சுவாமிகிட்ட கேட்டுறார். ஒரே வரமா சுவாமிகிட்ட கேட்டோம் பிரமிச்சு போயிடுறா. இப்படி ஒரு வரத்தை கொடுத்தா மனிதன் வந்து என்னை பார்த்தோன்னே எல்லாத்தையும் அடைஞ்சிருவானே அப்படிங்கிறதுனால உனக்கு என்ன தோணுதோ செய், நான் துணையா இருக்குங்கிற அந்த வரத்தை கொடுக்கல. அதனால வரத்தை கொடுக்கங்கிறதுனால சுவாமியை நோக்கி தபஸ் பண்றார். தபஸ் பண்ணும்போது சுவாமி அம்பாள் காட்சியா தெரிஞ்சா, காட்சியா தெரிஞ்சானா யோசனை வருது. வேதாந்த நாயகி அம்பிகா சமேத விஸ்வநாதாய நமசிவாயம் பஞ்சாட்சர மந்திரத்தை சேர்த்து ருத்ராட்சேஸ்வரா, அவர் ருத்ராட்சத்தினா அர்ச்சனை பண்ணார்னா ருத்ராட்சேஸ்வரா நமஹ அப்படின்னு சொல்லக்கூடிய நாமதேயத்தை கொண்டு வரார். இந்த நாமதேய நான் அர்ச்சித்த ருத்ராட்சம் பிரதோஷம் மாசிமகம் மகா சிவராத்திரி அன்னைக்கு அர்ச்சனை பண்ணி பிரசாதமா வாங்கி உன் நாமதேயத்தை யார் சொல்றாலோ அவளுக்கு என்ன காரியமோ சித்தி பண்ணி கொடுங்கிறார். அதனால் அப்படி ஆகட்டும் சுவாமி சொல்லிடுறார். அதனாலதான் இந்த க்ஷேத்திரத்துல சுவாமிக்கு புஷ்பங்கள் அர்ச்சனை கிடையாது, ருத்ராட்சம் மட்டும்தான் அர்ச்சனை. அந்த அர்ச்சனை பண்ண ருத்ராட்சத்தை வாங்கி கழுத்துல அணியாம இந்த சுவாமி அம்பாள் நாமதேயத்தை ஜபமா பாராயணமா பண்ணா அந்த சுவாமி என்ன காரியமோ அந்த காரியத்தை சித்தி பண்ணி கொடுக்கறதா ஐதீகம். நந்தி பகவான் இங்க காது கொடுத்து கேட்பார். நந்தின் பேரு. நந்திக்கு ஒரு காதானது பின்னமா இருக்கும். முப்பத்தி ரெண்டு விதமான அவய லட்சணத்துல உள்ள நந்தி. ஏன்னா நந்தி பிரதோஷ காலத்துல யார் மனசார இங்க நந்திகிட்ட ஒரு குறிப்பிட்ட தூரத்துல இருந்து இருந்து பிரார்த்தனை பண்றாங்களோ சுவாமிகிட்ட நேரா சொல்றதா ஐதீகம். ஏன்னா காது கொடுத்து கேட்பார் நந்தி. ஒரு காலத்துல இந்த க்ஷேத்திரத்துல நந்தி பகவான் உள்ள வயல்கள்லாம் மேய்ஞ்சிட்டு வந்துடுறதா ஐதீகம் அந்த காலத்துல. அப்ப இந்த மாதிரி தப்பு பண்றத சுவாமி கண்டிக்கிறார். சுவாமி கண்டிக்கிறதுனால என்ன பண்றாருன்னா குழந்தைய கண்டிக்கிற மாதிரி காதை பிடிச்சி கண்டிச்சிடுறாருன்னா காதானது அருந்துருது. அதனால கோபம் கொண்டு செழிப்பை குறைச்சிடுறார் நந்தி பகவான். அந்த செழிப்பு திரும்பி வர்றதுக்காக இந்த க்ஷேத்திரத்தை முதல்ல சுவாமி அம்பாள் அபிஷேகம் ஆகி தான் நந்திக்கு அபிஷேகம் ஆகும். நந்திக்கு அபிஷேகம் ஆகிக்கிட்டே அடுத்தது வந்து சுவாமி அம்பாள் தீபாரதனை அப்படிங்கிற ஐதீகம் இங்கே. ஆனால் காது கொடுத்து கேட்பார் நந்திங்கிறதுனா யார் மனசார அங்கே நந்தி பகவான்ற பிரார்த்தனை சுவாமிகிட்ட நேராக சொல்றதா ஐதீகம். இங்க தட்சிணாமூர்த்தி நந்தி வாகனம் அன்னதான தட்சிணாமூர்த்தியின் பேர். சப்த நாகங்கள் மகாலட்சுமி அம்பிகை ராகுக்கு எதிராக தட்சிணாமூர்த்தி பூஜிக்கிறார். தட்சிணாமூர்த்திக்கு விசேஷமான நைவேத்தியம் பழையதுன்னு சொல்லக்கூடிய நீர் ஊற்றிய சாதம்ங்கிறதான் நைவேத்தியம் இங்க விசேஷம். அன்னபட்சின்னு சொல்லக்கூடிய பறவையோட சாப நிவர்த்தி ஆகிறதுக்காக சுவாமியை நீர் ஊற்றிய சாதம் நைவேத்தியம் பண்ணார். அண்ணா அண்ணா தான தட்சிணாமூர்த்தி, அம்பாளுக்கே அண்ணா தானம் பண்ணார் தட்சிணாமூர்த்தி. யார் ஒரு மனசார பிரதோஷத்தனி அம்பாள் அண்ணன் சாப்பிட கூப்பிட்றாலோ வந்து அம்பாள் வந்து அண்ணன் சாப்பிட்றதா ஐதீகம். ஏன்னா முன்னூத்தி அறுபது நாள் அம்பாள் வேதங்கள் சொல்றதுனால அம்பாள் வந்து அன்னம் எடுக்க முடியல அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாருன்னா நாரதர் மூலியமா குரு வந்து கேட்டு இதே மாதிரி நீங்க சாப்பிடணுங்கும்போது நீ தானம் பண்ணா நான் சாப்பிட்றேங்கிற, அதனால தான் அன்னமே தானம் பண்ற தட்சிணாமூர்த்தி. ஆனால் அண்ணா தான தட்சிணாமூர்த்தின்னு பேர். க்ஷேத்திரத்தோட புராணம் பிரம்மாவுக்கு விநாயகர் பெருமான் மூன்று சரீரமா சொல்றார். மனித சரீரம், மிருக சரீரம், மாய சரீரம், மூன்று ரூபமா எடுத்து இந்த க்ஷேத்திரத்தோட புராணத்தை பிரம்மாவுக்கு சொல்றதா ஐதீகம். அதனால இந்த ஆலயத்தை வழிபட்டு போனா மூணு பிரதட்சணம் ரொம்ப விசேஷம் கேட்டா இந்த க்ஷேத்திரத்துல பிரதோஷம், மாசி மகம், மகா சிவராத்திரி, அன்னாபிஷேகம், கார்த்திகை சோமவாரம். இந்த பிரதோஷத்தன்னைக்கு இந்த சுவாமிக்கு ரொம்ப விசேஷமானது. ஒரு அன்னதானம் பண்ணி சாப்பிட்டா அந்த க்ஷேத்திரத்துல சரீரத்துல வியாதி நிவர்த்தி, ஜென்மா செய்த பாவங்க நிவர்த்தி ஐதீகம். மகாபெரிவ கதையில இந்த க்ஷேத்திரத்தை வந்திருக்கும். ஏன்னா அவ்வளவு விசேஷமான அன்னதானத்துக்கு பேர் போன ஊர் இந்த ஊர். அதனால சுவாமிகிட்ட சொன்ன காட்சி பெற்று அன்னதான சிவன் என்ன கேட்கறான்னு, அந்த ஆலயத்தை யார் அன்னமிட்டா சரீர வியாதி நிவர்த்தியாகும், ஜென்மா செய்த பாவங்க நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்கறதா. நான் விசேஷ நாள்ல அன்னதானம் பண்ணி அன்னதான தட்சிணாமூர்த்தி என்னவான்னு சாப்பிட சொல்லுவோம். வாழ்நாளில் அன்னத்தினா ஏற்படக்கூடிய தரித்திரங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாரி பார்த்தீங்கன்னா வருஷத்துல இருந்தா மாசத்துல இருந்தா அந்த சூரிய மண்டல் வாசலான திறப்பும். இந்த க்ஷேத்திரத்துல நந்தன மகாராஜான்னு சொல்லக்கூடிய ராஜானா கட்டப்பட்ட க்ஷேத்திரம். சுண்ணாம்புல தேன் அதிகமாக கலந்து கட்டப்பட்டதுன்னா வசீகரமான க்ஷேத்திரம். என்ன மனசு நினைச்சு இங்க சுவாமியை பிரார்த்தனை பண்றீங்களோ அதை வசீகரமா ஏத்துக்கிறா அப்படிங்கிறத ஐதீகம் சுவாமி அம்பாள். இந்த க்ஷேத்திரத்தை இரண்டு பைரவர், ஒரு பைரவர் வாகனம் வடக்கு பக்கம், இன்னொரு பைரவர் தெற்கு பக்கம் வாகனம் கொண்டு சனீஸ்வரனை சம்ஹாரம் பண்ணி திரும்பி ஆயுள் கொடுக்குறா. எப்படின்னா காசி விஸ்வநாத சுரூபத்துல பன்னெண்டு ஜோதிலிங்கமா வந்து திரும்பி ஆயுள் கொடுத்தார். அதனால காசி விஸ்வநாத சுரூபத்துல இங்க பன்னெண்டு ஜோதிலிங்கமா இருக்கிறதா ஐதீகம். கோயிலுக்கு வர வழியானது கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில ஒரு ஆறு கிலோமீட்டர் அம்மாச்சத்திரம்னு ஒரு ஊர் வரும். அதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ள தேப்பெருமாநல்லூர்னு பேர். பஸ்ஸில் ஏறினா வந்து மாயர மார்க்கமா வந்து அம்மாச்சத்திரத்தை இறங்கி வரணும். கும்பகோணத்துலேருந்து காரைக்கால் ரூட்டில் வந்து ஏறினா திருநாகேஸ்வரம் சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்துல இறங்கி அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ள வரலாம், ஆட்டோ மூலியமா வரலாம். ஒரு ஏழு கிலோமீட்டர் இங்கே வர தொலைவானது. காலையில கோயில் திறந்திருக்க நேரம் எட்டு மணிலேருந்து மதியம் பதினொன்றரை மணி வரைக்கும் இருக்கும். மாலை ஐந்து மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் நிலையான திறந்திருக்கும். யார் மனசுல என்ன இருந்தாலும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணா அந்த காரியமான சித்தியாகுங்கிறது ஐதீகம். ஆலய அர்ச்சகர் விஸ்வநாத குருக்கள். ஓம் நம சிவாய.